Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பீட்ரூட் வந்து நம்ம ஸ்லைஸ் வந்து இந்த மாதிரி மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம பீட்ரூட் வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு நான் பிரெட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இது வீட்டில் ரெடி பண்ண பஜ்ஜி மாவு. நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் பஜ்ஜி மாவு எப்படி செய்யணுன்றது. 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிரெட் கிராம்ஸில் நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, இப்போ ரெண்டு சைடும் நம்ம திருப்பி போட்டாச்சு. பீட்ரூட் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸு. பீட்ரூட் வச்சு நம்ம வந்து அல்வாவை சாப்பிட்ருப்போம், குழம்புல போட்டிருப்போம், சைட் டிஷ்ஷாக நம்ம பொரியலாக சாப்பிட்ருப்போம். பீட்ரூட்டில் பஜ்ஜி வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. நம்ம HITECH RECIPE சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for supporting, thanks for வாட்சிங்.